அவங்க வந்து கட்சி வளர்க்க.
இரு தம்பி, இல்லை என்ன கேள்வி கேட்குறேங்கிறேன். யார் விஜய் அவன்? வீரப்பாற விஜய் வருகையால் போப்பா, சும்மா எதாவது சொல்லாத கூடாது. யார் விஜய் அவன்? விஜய் இங்கே என்ன இருக்கு? விஜய்க்கு ரசிகர் குஞ்சு இருக்கான், ஓட்டா மாறுமா? ஐயா சரத்குமார் வந்தாங்க, ஏன் மையம் வந்தானே ஒருத்தன், ஒரு லூசு பையன் வந்தானே, கிறுக்கன் ஒருத்தன் வந்தானே தேர்தலில், மையம் கமல்ஹாசன் அவன் பேர் அவன் என்ன, அவன் என்ன கிழிச்சு விட்டாங்க? அப்படித்தான் விஜய். ஏன் அப்படிதான் ஒப்பிடுங்க. மையம் கமல்ஹாசன் என்ன சொல்லி வந்தாரு? நான் தான் எல்லாம் சொன்னாரா இல்லையா? இப்போ அவன் எங்கே போயிட்டான் அவன்? அப்படி பாருங்க தம்பி, மையம் கமல்ஹாசன் எப்படி பார்க்குறீங்களோ அப்படிதான் விஜய் பார்க்கணும். இப்போ இருப்பாரு, அப்புறம் இருப்பாரா? நாங்கள் அப்படி இல்லையே. சொல்லுங்க பார்ப்போம். நீ திமுகவை திராவிடத்தை முழுக்க முழுக்க எதிர்க்கிற தம்பி. அப்புறம் ரெண்டு கண்ணு நெத்தி கண்ணு நொட்டுன்னு சொன்னேன், உனக்கே புரியலை. இந்த பணத்தை வாங்கி அவனுக்கு பிரச்சனை இதில் தம்பி, இந்த மக்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்லாம் இல்லை. வர்ற பணத்தை யாரை கொண்டு போகிறது, எங்கேருந்து மாற்றுறது, எங்க எப்படி போட்டு சேவா வருது. சினிமா நடித்தா அவருக்கு 250 கோடி, எலெக்ஷன்னா 2500 கோடி, பெரிய தொகையை பார்த்துட்டு தம்பி வர்றாரு, அவ்வளோதான். அவருக்கு ஒரு மாதம் கிடையாது. இந்த எலெக்ஷன் நிற்பார், அடுத்த எலெக்ஷனில் பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க.
நீங்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் ஏன் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்கும் பாக்கில காரியங்கள் செய்யக்கூடாது? ஏன்னா நீங்க நேரடியா பாஜக எதிர்க்கிறீங்க, திமுக எதிர்க்கிறீங்க, அதே கொள்கையை கொண்டுகிட்டு
நாங்கள் எங்கே விஜய் எடுத்தோம்? அவர் வரும்போதே வழிகாட்டணும் நாங்கள் தான். கொள்கையில் முரணாக இருக்குது. இப்பயும் தம்பியை தான் பார்க்குறோம். இப்போ வந்து இப்போ திமுக விமர்சனம் பண்ணுவது போல, பிஜேபி விமர்சனம் பண்ணுவது போல நம்ம விஜய் இப்போ பண்ணவே இல்லையே. எங்கேயாவது பாருங்க, அண்ணன் சீமான் திட்டுருக்காரா? இல்லை, கிடையவே கிடையாதாச்சா.
விஜய் திட்டினதுல இருந்தாலும்
நான் சொல்ல வருது, நீ வரும்போதே கிறுக்கா வர, தெளிவாக வாழ்றோம். தமிழனா தம்பி ஒரு நேர்மை, ஒரு நெஞ்சுரம். தமிழனா ஒரு திமிர் இருக்கணும், அப்படி வரணும். நீ வரும்போதே உத்து உத்து பார்க்குற, என்ன சொன்னா ஏன் பேரை சொல்ல வேண்டியதானே? நீ பேரே சொல்லிய, பயம் உனக்கு, பயம் இதான் சொன்ன.
கடைசியா வந்து சொல்லிட்டாரு இல்லைங்களா திமுகங்கிற.
நான் என்ன சொல்கிறேன், நீ திமுகன்னு சொல்லிட்ட, அதை சொல்லலைன்னா நீ பேசவே பட மாட்டேன். நீ திமுக என்ற பெயரை நீ பயன்படுத்தலைன்னா வேறு யார் தான் இது பண்ணு? காங்கிரஸ் செத்து போச்சு, விசிகா 3 சீட்டு முட்டிக்கால் கெட்டியாக போட்டுக்குச்சு, வாழ்வுரிமை மல்லாக்க பட்டுக்கிட்டாரு, திமுகவில் ஒட்டிக்கிச்சு, அண்ணா திமுக சேலம் போயிடுச்சு, எடப்பாடி போயிடுச்சு. இப்போ யார் அப்போ யார் பேசுவார் அவர்? பிஜேபி இங்கே தம்பி, டெல்லி தம்பி, அது பேச முடியாது, ஒன்றும் பேச முடியாது. அப்படி பேச வச்சுக்கோ, அங்கே ஒரு மாமி இருக்கா, முறத்தில் அவன் அடிப்பான்.
சரி, விஜய் வந்து யாருக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்க இருக்கிற கட்சிகள்ல?
எவனுக்கு ஆபத்து இருக்கோ இல்லை, எங்களுக்கு ஆபத்து இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன், எங்களை போல எங்கள் பிள்ளைகளை மேலே களமாடுறதுக்கு விஜய் ஆள் கிடையாது தம்பி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நாம் தமிழர் கட்சியெல்லாம் போராளிகள், விஜய் கட்சியெல்லாம் ரசிகர்கள், ரசிகர் குஞ்சுகள், விசிலடிச்சாங்க குஞ்சுகள். அப்போ குஞ்சுகளுக்கும் போராளிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
இதனால நாம் தமிழர் கட்சி பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால வந்து அவங்க வந்து
இரு தம்பி, இல்லை என்ன கேள்வி கேட்குறேங்கிறேன். யார் விஜய் அவன்? இவரை பாரு, விஜய் வருகையால் போப்பா, சும்மா எதாவது சொல்லக்கூடாது. யார் விஜய் அவன்? விஜய் இங்கே என்ன இருக்கு? விஜய்க்கு ரசிகர் குஞ்சு இருக்கான், ஓட்டா மாறுமா? அவர் எத்தனை தேர்தல் நின்னார்? அவர் எப்போ வென்றார்? அவர் என்ன வாக்கு வாங்கி காட்டுக்கார்? அவர் எதையாவது பேசிட்டு இருக்கீங்க. ஊடக எல்லா ஊடகங்களுமே ஒன்று நல்லா புரிஞ்சு தம்பி. விஜய்லாம் தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை தம்பி. என்ன இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்லலாம். ஐயா சரத்குமார் வந்தாங்க, ஏன் மையம் வந்தானே ஒருத்தன், ஒரு லூசு பையன் வந்தானே, கிறுக்கன் ஒருத்தன் வந்தானே தேர்தலில், மையம் கமல்ஹாசன் பேர் அவன். என்ன அவன் என்ன கிழிச்சு விட்டாங்க? அப்படித்தான் விஜய் ஏன் அப்படி அப்படிதான் ஒப்பிடுங்க. மையம் கமல்ஹாசன் என்ன சொல்லி வந்தார்? நான் தான் எல்லாம் சொன்னாரா இல்லையா? இப்போ அவன் எங்கே போயிட்டான் அவன்? அப்படி பாருங்க தம்பி. மையம் கமல்ஹாசன் நீங்க எப்படி பார்க்குறீங்களோ அப்படிதான் விஜய் பார்க்கணும். இப்போ இருப்பார், அப்புறம் இருப்பாரா? நாங்கள் அப்படி இல்லையே. சொல்லுங்க பார்ப்போம். இப்பயே பாருங்க, ஒரு மூளையை நல்லா இருக்கு வாயில வருது, ஒரு மூளையை தப்பா இப்போ என்ன பண்ணுறான் பாருங்க. பிரசாந்த் கிஷோருங்க இங்கே திராவிடம் ஆரியத்தை எதுக்குதுங்கிறான். அப்போ பிரசாந்த் கிஷோர் யாருங்க? உங்கள்கிட்ட மூளை இல்லை தானே? உங்கள்கிட்ட மூளை இருக்கா? மூளை தானே என்ன பண்ணுறப்ப? நீ சிந்தி போராடு, மக்கள் கூட நில்லு. நீ என்ன பண்ணுற? பிரசாந்த் கிஷோர் கூட்டு வர நீ அப்போ தெரிஞ்சு போச்சு வரல. என்ன நீ என்ன விஜய் பற்றி பேசிக்கிட்டு இருக்க? விஜய்லாம் ஒரு சீனடா தம்பி. இந்த எலெக்ஷன் நிற்பார், அதுக்கப்புறமா காணாப்படுவார். ஒருத்தர் தம்பி, திரைப்பட உலகத்துல வந்தவங்க நிறைய பேர் அப்படித்தான். இங்கே விஜயால ஒரு ஆணிங்க பிடுங்க முடியாது. வராரு நம்ம தம்பி, வாய்ப்பு தருவோம், நின்று பார்க்கட்டும். என்ன அதுக்கப்புறம் அவருக்கே இப்போ அவங்க முதலாளி இப்போ தான் அவர் வந்திருக்க விஷயம் நோக்கம் தெளிவாக சொல்றது தம்பி. விஜய் வந்து கார்பரேட் கைக்கூலி. நான் சொல்கிறேன், கார்பரேட் இல்லாமல் அவர் வரலை. அவர் பணம் கொடுக்குறது யாரு? கார்பரேட்டு. என்ன கார்பரேட்டு இந்த முறை தான் கொடுப்பான், ஒவ்வொரு முறையும் கொடுக்க மாட்டான். என்ன இந்த முறை வந்து பணம் கொடுத்துருக்காங்கன்னா அவருக்கு வந்து தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும் ஒரு குறிக்கோள் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு தமிழை ஆண்டான்னா திராவிடம் ஆரியமெல்லாம் ஓரம் போய் பொசுங்கிடும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதுல வந்து யார் இருப்பா? அண்ணன் சீமான் இருப்பார். அப்போ அண்ணன் சீமானை வீழ்த்துவதற்கு பல கார்பரேட்டை முதலாளி திட்டமிடுறான். அப்படி திட்டமிடுற வாயிலாக தான் வந்து இந்த மாதிரி இந்த சினிமா நடிகர்களை அனுப்பிச்சு விடுவானுங்க. இவெல்லாம் ஒரு மேட்டரா தம்பி, சொல்லுங்க.
ஆனா நேரா வந்து மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கிறதாகவும் திமுகவையும் பாஜகவையும் நேரடியாக எதிர்க்கிறாரு. முக்கியமா சினிமால இப்ப இவ்வளவு பெரிய புகழ் இருக்கிற ஒரு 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 பெரிய ஒரு பிரபலம் வந்து சேரும்போது மக்கள்கிட்ட எல்லாம் ஈஸியா விஜய் சேர்ந்துருவாங்க.
பிரபலம் இல்லைங்க, பிரபலம் ஆக்கி விட்டாங்க. என்ன பிரபலம் அவரு? படம் என்ன பெரிய அப்படி கருத்தையெல்லாம் பண்ணி பண்ணி இது பண்ணிவிட்டான் அவரு? சொல்லுங்க பாப்பேன். ஒரு பிரபலம் இல்லை,
அடுத்த எம்ஜிஆர் அவர் தான் அப்படிங்கிறாங்க.
எல்லாம் சொல்லலாம். நான் உன்னோட சொல்லலாம், அடுத்த சூப்பர் ஸ்டார் தம்பி தான் அப்படின்னு சொல்லலாம். ஊர் ஒத்தணும்ல, கழட்டி விட்டு அடிச்சு விட்ருவானுங்க. இப்போ நான் சொல்கிறேன் வச்சுக்க, இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், ஏய் போப்பா ஓரமா, ஏ லூசாயா நீ கிறுக்காயா, அப்படிதான் பேசுவான். இப்போ நீங்கள் தெளிவாக பாருங்கள், அமைதியாக நல்லா சிந்திங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு விஜய் எதுக்கு வந்திருக்கார்? திமுகவை எதிர்க்கவில்லை என்றால் கார்பரேட் உனக்கு அதானே பணம் கொடுப்பான்.
எப்படி அம்பானி பணம் கொடுப்பான்? அவர்களை போன்ற கார்பரேட் எப்படி பணம் கொடுப்பான்? அப்போ நீ திமுக எதுக்குற சொல்லுங்க அப்போ. திமுக எதிர்த்தவர் நீ ஏன் திராவிட கொள்கை ஏற்ற? முரண் இருக்கா இல்லையா? நீ திமுகவை திராவிடத்தை முழுக்க முழுக்க எதுக்குற தம்பி. அப்புறம் ரெண்டு கண்ணு நெத்தி கண்ணு நொட்டுன்னு சொன்னேன், உனக்கே புரியலை. இந்த படத்தை வாங்கி அவனுக்கு பிரச்சனை இதில் தம்பி, இந்த மக்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்லாம் இல்லை. வர்ற பணத்தை யாரை கொண்டு போகிறது, எங்கேருந்து மாற்றுறது, எங்கே எப்படி போட்டு சேவா வருது. சினிமா நடித்தா அவருக்கு 250 கோடி, எலெக்ஷன்னா 2500 கோடி, பெரிய தொகையை பார்த்துட்டு தம்பி வர்றாரு, அவ்வளோதான். அவருக்கு இங்கே ஒரு மாதம் கிடையாது. இந்த எலெக்ஷன் நிற்பார், அடுத்த எலெக்ஷனில் பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க.
நீங்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் ஏன் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்கும் பாக்கில காரியங்களும் செய்யக்கூடாது? ஏன்னா நீங்க நேரடியா பாஜக எதிர்க்கிறீங்க, திமுக எதிர்க்கிறீங்க, அதே கொள்கையை கொண்டு விஜய் ஏன் எதிர்க்கிறீங்க?
நாங்கள் எங்கே விஜய் எடுத்தோம்? அவர் வரும்போதே வழிகாட்டணும் நாங்கள் தான். கொள்கையில் முரணாக இருக்குது. இப்பயும் தம்பியை தான் பார்க்குறோம். இப்போ வந்து இப்போ திமுக விமர்சனம் பண்ணுவது போல், பிஜேபி விமர்சனம் பண்ணுவது போல் நம்ம விஜய் இப்போ பண்ணவே இல்லையே. எங்கேயாவது பாருங்கள், அண்ணன் சீமான் திட்டுருக்காரா? இல்லை, கிடையவே கிடையாதாச்சா.
விஜய் திருந்ததில்லை இருந்தாலும் நீங்க
நான் சொல்ல வருது, நீ வரும்போதே கிறுக்கா வர, தெளிவாக வாழ்கிறோம். தமிழன்னா தம்பி ஒரு நேர்மை, ஒரு நெஞ்சுரம். தமிழன்னா ஒரு திமிர் இருக்கணும், அப்படி வரணும். நீ வரும்போதே உத்து உத்து பார்க்குற, இவனை சொன்னா ஏன் பேரை சொல்ல வேண்டியதானே? நீ பேரை சொல்லிய பயம் உனக்கு, பயம் இதான் சொன்ன.
இல்ல கடைசியா வந்து சொல்லிட்டாரு இல்லைங்களா திமுகங்கிற
நான் என்ன சொல்கிறேன், நீ திமுகன்னு சொல்லிட்ட, அதை சொல்லலைன்னா நீ பேசவே பட மாட்டே. நீ திமுக என்ற பெயரை நீ பயன்படுத்தலைன்னா வேறு யார் தான் இது பண்ணு? காங்கிரஸ் செத்து போச்சு, விசிகா 3 சீட்டு முட்டிக்கால் கெட்டியாக போட்டுக்குச்சு, வாழ்வுரிமை மல்லாக்க படுத்துக்கிட்டாரு, திமுகவில் ஒட்டிக்கிச்சு, அண்ணா திமுக சேலம் போயிடுச்சு, எடப்பாடி போயிடுச்சு. இப்போ யார் அப்போ யார் பேசுவார் அவர்? பிஜேபி இங்கே தம்பி, டெல்லி தம்பி, அது நீ பேச முடியாது, ஒன்றும் பேச முடியாது. அப்படி பேச வச்சுக்கோ, அங்கே ஒரு மாமி இருக்கா, முறத்தில் ஒன்று அடிப்பான். என்ன நீலாம் பேசவே முடியாது, பிஜேபி பேச முடியாது. அப்போ யார் பேசுவ? திமுக. இப்போ அவங்க என்ன, இவங்களுக்கு பாருங்க ரோல் மாடல் நாங்கள், இவங்க நல்லா பேசுகிறாங்க, நம்மளும் பேசுவோம், அவ்வளவுதான். என்ன கருத்துன்னு தெரியும்? தர்க்கம் பண்ணுறீங்களா? ஒரு விவாத நிகழ்ச்சியில் தம்பி விஜய் அவர்களே உட்காருங்க, நான் உட்காடுறேன், ஏன் கூட கருத்தியெல்லாம் பேசி வெல்லுங்க பார்ப்போம். என்ன கருத்தியல் இருக்கு உங்கள்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம். இந்த மக்களுக்கு நீங்கள் செஞ்ச நல்ல பயன் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு போராடுறீங்க சொல்லுங்க பார்ப்போம், எதாவது சொல்லுங்களேன்.
இல்ல இப்பதான் வர்றாரு, இல்ல வேங்கை வயல் வர்றாரு.
ஒன்றுமே இல்லை. இப்போ எதுக்கு வர்ற தம்பி? வந்து கேரவனில் போயிட்டு கையை காட்டுறவன் கிடையாது, மக்களோட போய் கட்டி பிடிக்கணும். யார் அரசியல்வாதி?
இல்ல அடுத்த தடவை நீ என்னை ஊருக்குள்ள விடலைன்னா
மக்கள் கண்ணீரை வராதப்பா.
இல்ல அடுத்த தடவை நீ இதே மாதிரி வெளியில போராட வைக்க முடியாது. நேரடியா நான் வந்து ஊருக்குள்ள மக்களை பார்க்கவே சொல்றேன்.
எப்போ அடுத்த வாட்டி? ஓஹோஹோ, 2026க்கு அப்புறமா எல்லாம் செத்த அப்புறமா அதுதான்.
இல்ல 2026க்கு அப்புறம் இல்ல, இந்த தடவை வந்து மண்டபத்துல தான் சந்திக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதையும் மீறி வந்துட்டாரு.
ஆ ஆமாம்,
இனியும் திமுக என்ன தடை பண்ணா நேரடியா மக்கள் பக்கத்துல நான் போயிடுவேன்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ மக்கள் பக்கத்தில் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறேன்.
திமுக அனுமதிக்கணும்ல.
என்ன திமுக அனுமதிக்கணும்? நீ மக்களை சந்திக்கிறதுக்கு உனக்கு யார் திமுக அன்பு? திமுக யார், நீ யார்? உங்களுக்கு நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு உங்களை அனுமதிக்கிறதுக்கு மக்கள் யார்?
சார், நீ விஜய் மேலே பிடிச்சிருந்தா மக்கள் கொண்டாடுவான் தம்பி உன்னை. நீ இறங்க மாட்டேன்ற தம்பி. உன்னை நீ உட்காந்து சேர் போய் உட்காரது போய் போட்டி போடுறான் தம்பி. நீ உட்காந்து சேரை போய் உட்காந்து போட்டி போடுறான். அப்பயே உன் தெரில நீனு. அப்போ நீ என்ன பண்ணுற? சினிமா மாதிரி தம்பி, சினிமாவில் அடிக்கலாம் தம்பி. 50 பேரை நேராக சின்ன பையன் செஞ்சு விட்டு போடுவான். என்ன பேசுறீங்க? சினிமாவா இது?
சரி, விஜய் வர யாருக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்க இருக்கிற கட்சிகள்ல?
எவனுக்கு ஆபத்து இருக்கோ இல்லை, எங்களுக்கு ஆபத்து இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன். எங்களை போல எங்கள் பிள்ளைகளை மேலே களமாடுறதுக்கு விஜய் ஆள் கிடையாது தம்பி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நாம் தமிழர் கட்சியெல்லாம் போராளிகள், விஜய் கட்சியெல்லாம் ரசிகர்கள், ரசிகர் குஞ்சுகள், விசிலடிச்சான் குஞ்சுகள். அப்போ குஞ்சுகளுக்கும் போராளிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். தெளிவாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த போராளிகளுக்குண்டு ஒரு தனித்துவம் உண்டு, குஞ்சுகளுக்குண்டு ஓட்டே இருக்காதுங்க. பாதி பேருக்கு ஓட்டே இருக்காதுங்க. என்ன அவங்கள ஒப்பிடுறீங்க போயிட்டு? அவங்க சும்மாங்க. நம்ம தம்பி அதை வந்திருக்கான். இப்போ என்ன சொல்லுவாங்க? இப்போ ஒரு படம் பார்த்துட்டு இருக்கீங்க, எதில் படம் தெரியுமா? இந்த வாஷிங் போட்டு நிர்மா வருது விளம்பரம், விளம்பரம் வேணாம். அவனை போய் எங்க கூட கம்பேர் பண்ணுறீங்க? அவன் சும்மா.